வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மேரேஜுக்கு முன்னாடி நிறைய இருந்ததுங்க. ஆனா டெலிவரி ஆயிட்டு சிசேரியன் பண்ணதுனால முடி மொத்தம் கொட்டி போயிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டம் என் முடியை நல்லா வளர்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனா நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், முடி வளரல. சரி சொல்லிட்டு நம்மளே எங்கெங்கயோ நான் வந்து எண்ணெய் வந்து வாங்கி தடவுனேன். மொட்டை கூட அடிச்சு பார்த்து நான் எண்ணெய் வந்து வாங்கி தடவுனேன். ஆனா எனக்கு வந்து எந்த ரிசல்ட்டும் கிடைக்கல. கடையிலேருந்து நிறைய எண்ணெய் ட்ரை பண்ணி ஒன்றும் ஒரு யூசேஜே இல்லைங்க. அதனால எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, நான் சொல்ற பொருள்லாம் நீ தேடி எடுத்துன்னு வா, நம்ம எண்ணெய் காய்ச்சி தடவலாம், ஒரு தொண்ணூறு நாள்லயே பாரு உனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க வந்து மொத்தம் இருபத்தி ஒரு பொருள் சொன்னாங்க. அதை வந்து நான் மொத்தமே தேடி கலெக்ட் பண்ணிட்டு இதை பாருங்க காட்டுறேன் பாருங்க, எல்லா பொருளுமே கிடைச்சிச்சு எனக்கு. பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடின ரெண்டு பொருளுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கரிசலாங்கண்ணி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூ. இதுதாங்க நம்ம வந்து இந்த பொருளை வச்சுதான் நம்ம எண்ணெய் காச போறோம். எது எது பாருங்க, இந்த பாருங்க செம்பருத்தி. நான் எல்லாமே வந்து ஊர்ல வந்து கலெக்ட் பண்ணதுனால காஞ்சி காய வச்சு எடுத்துக்கணுங்க நான். ஏன்னா அப்படியே வச்சா நம்மளுக்கு வந்து பூஞ்சை பூஞ்சை வந்து கெட்டுடுன்றதுனால, பூஞ்சை அடிச்சு கெட்டுடுன்றதுனால நான் காய வச்சுக்கினேன். பாருங்க செம்பருத்தி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதை தாங்க நான் தேடு தேடுன்னு தேடினேன். பொங்கலுக்கு ஊருக்கு போய் நான் கழனி கழனியா தேடி எடுத்துக்கின்னு வந்தேன். ஏன்னா இதுதான் வந்து எண்ணெய் காசுத்துக்கு ரொம்ப மெயினான ஒரு இன்கிரீடியன்ட்டு. அதனால நான் வந்து வயல்வெளியிலாம் தேடினேன். அதுக்கப்புறம் கடைசியா வந்து பயிர்லேருந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி மருதாணி காய வச்சு தாங்க எடுத்து வந்தேன் நான். எங்கள் ஊரில் இருந்தது மருதாணி. பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து நான் எடுத்துன்னு வந்து காய வச்சு எடுத்துக்கின்னு வந்துட்டேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. எண்ணெய் காசுறதுக்கு தேவையான முக்கியமான இதுல இதுவும் ஒன்று கருவேப்பிலை. முடி கருகருப்பா இருக்கிறதுக்காக இது கருவேப்பிலை. அதுக்கப்புறம் வெட்டி வேறு. இந்த பாருங்க, இது வந்து என்னது சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து நம்ம வந்து தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அருகம்புல், இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சிக்கு. அப்புறம் செம்பருத்தி இலை, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை வந்து ஒத்தடுக்கு பூ இருக்கிற செம்பருத்தி இலை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில எவ்வளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் நம்ம முருங்கைக்கீரை யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ இதுவும் நான் வந்து தேடி எடுத்துக்கினது தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்தேன். இது வந்து உடம்போட குளிர்ச்சிக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் துளசி. துளசி வந்து எதுக்காக யூஸ் பண்றோம், துளசியும் இந்த வேப்பலையும் எதுக்காக யூஸ் பண்றோம்னா நம்ம முடியில வந்து எதனா பொடுகு அந்த மாதிரி பொடுகும் பூச்சி வெட்டு அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா ஒரு சில பேருக்கு. அதுக்காக நம்ம வந்து இந்த கறிவேப்பிலையும் துளசியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கற்பூரவல்லி, ஓமவல்லின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கற்பூரவல்லி எதுக்கு யூஸ் பண்றோம்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காத இருக்கும். எண்ணெய் காசும் போது நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து கோல்டு உடம்புன்னு இருந்தா சளி பிடிக்கும். அதனால வந்து சளி பிடிக்காத இருக்கிறதுக்காக இந்த ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து முடிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றதுனால நம்ம சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் கிடைச்சா ரொம்ப பெஸ்ட்டுங்க. இது வந்து முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ் பண்றோம், யூஸ் ஆகுதுன்றதுனால நம்ம வந்து நெல்லிக்காய் யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து குளிர்ச்சி தரதுனால நம்ம வெந்தயம் யூஸ் பண்றோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், முடி வந்து கரு கருன்னு இருக்கும், அதனால கருஞ்சீரகம் யூஸ் பண்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க. பியூர் கோகோனட் ஆயில் தான் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சதுக்காக யூஸ் பண்ணணும். எதுவுமே வந்து கலப்படம் வந்து நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. எல்லாம் எல்லாம் வந்து மூலிகை பொருள் தான் இதுல நம்ம. இது வந்து அவுரி பொடிங்க. அவுரி பொடி வந்து எதுக்கு சேர்க்கிறோம்னா முடி வந்து கரு கருன்னு இருக்கிறதுக்காக நம்ம வந்து அவுரி பொடி சேர்க்கிறோம். இது இது மட்டும்தாங்க எனக்கு வந்து கிடைக்கல, அதனால நான் வந்து பொடியா எடுத்துக்கினேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில வந்து கிடைக்கும். இதை வந்து அவுரி பொடி பொடியா எடுத்துக்கணும். இவ்வளவுதாங்க நம்ம எண்ணெய் காய்ச்ச போறோம். வாங்க எப்படி காசலாம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க எதுன்னு பாக்குறீங்கன்னா முயலோட ரேபிட் ரத்தம் தாங்க. இது வந்து நான் வந்து முயல் பண்ணையிலேருந்து அவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தேங்க. காட்டன் கிளாத்ல வந்து டிப் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. இது இதுவும் நான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்ச பொருள் முயலோட ரத்தம். இதுவும் முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச போறோம். வாங்க எப்படி காசலாம்னு பார்க்கலாம். முடியோட வளர்ச்சிக்கும் முடி கொட்டாம இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து நம்மளே வந்து எண்ணெய் வந்து காசு போறோம். இதுல வந்து முக்கியமா எது ரொம்ப கஷ்டப்பட்டு நான் க கிடைக்காதது கண்டுபிடிச்சேன்னா இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தாங்க. இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பிரிங்கராஜ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் தேடி எடுத்தது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த முயலோட இது முயலோட பிளட் இருந்த கிளாத்து. வாங்க.
ஃபஸ்ட்டு எண்ணெய் காய்ச்சறதுக்கு வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கணுங்க. இரும்பு கடாய் என்கிட்ட இல்லாதனால நான் நார்மல் கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. ஊற்றிட்டு நம்ம இப்போ விறகடுப்பில் தான் வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம். ஊற்றிட்டு இப்போ பச்சையாக இருக்கிற பொருள் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. ஏன்னா அது வந்து வேகத்துக்கு டைமாக எடுக்கிறதுக்குனால ஃபஸ்ட்டு பச்சையாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. கொஞ்சம் பார்த்து போடுங்க, வெடிக்கும். கொஞ்சம் தூரமாக இருந்தே போடுங்க. ஒன்று ஒன்றா போடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம காய வச்ச பொருள்லாம் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு பொருளாக நான் வந்து போடுறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் அதுங்க.
அதுக்கப்புறம் செம்பருத்தி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம்
சத்தமாக பேசு.
ஓமவல்லி போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி போட்டுக்கலாம். அருகம்புல் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒவ்வொரு பொருளும் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து டிப் பண்ணி விடுங்க. நல்லா முழுகிற அளவுக்கு டிப் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தீ வந்து மிதமான தீயிலே வந்து எண்ணெய் காசுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சாறு எல்லாம் வந்து அந்த எண்ணெயில் வந்து இறங்கும். பாருங்கள், எல் எண்ணெய் நல்லா கொதித்து வந்துச்சு. இப்போ மொத்த பொருளையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். நெல்லிக்காய் பாருங்கள், காட்டு நெல்லிக்காய் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா அதுதான் வந்து முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, கறிவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. ஏன்னா முடியோட வளர்ச்சிக்கு வந்து கறிவேப்பிலை ரொம்பவும் பயன்படுறதுனால கறிவேப்பிலை நம்ம வந்து நிறைய சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒத்தடுக்கு செம்பருத்தி. இந்த செம்பருத்தி வந்து இலையை வந்து பார்த்து எடுத்துங்க. ஏன்னா அதில் வந்து வெள்ளை வெள்ளையாக பூச்சி இருக்கும், அதை வந்து பார்த்து எடுத்துக்கங்க. அடுத்தது நம்ம சேர்க்குற பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேருங்க. இது வந்து உடம்போட குளிர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதுக்கடுத்தது கருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். கருஞ்சீரகம் வந்து இயற்கையாகவே முடி கருப்பாக இருக்கிறதுக்கு வந்து அது யூஸ் பண் யூஸ் பண்ணுறோம் நாங்கள். வெந்தயம் வந்து உடம்போட குளிர்ச்சிக்கு நல்லதுங்க. உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருந்தால் தாங்க தலைமுடியும் நல்லா வளரும். அதனால் நம்மளோட பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு இந்த வெந்தயம் வந்து யூஸ் ஆகுது. அதேமாதிரி சுகர் இருக்கிறவங்க கூட வெந்தயத்தை வந்து நைட்டில் ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து காலையில் குடிப்பாங்க இல்லைங்களா? எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்போட ஹீட்டை வந்து அது வந்து குறைக்கிறதுனால நம்ம வெந்தயம் யூஸ் பண்ணுறோம். முடியோட வளர்ச்சிக்கும் வெந்தயம் நான் யூஸ் பண்ணுறோம். கடைசியாக நம்ம சேர்க்குறது வந்து அவுரிங்க. இந்த அவுரி வந்து பார்த்திங்கன்னா முடி கருப்பாக இருக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறோங்க. எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணால் உள்ளே வந்து நல்லா முழுகிற அளவு, எண்ணெயில் முழுகிற அளவு வந்து நம்ம வந்து அமுக்கி விடணும். அப்போ தான் வந்து சாறு வந்து இறங்கும் அந்த எண்ணெயில். நம்ம போட்டுக்கிற எல்லாமே இயற்கையில் இயற்கையாகவே நம்மளுக்கு கிடைக்கிறதாங்க. எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வந்து இதில் வந்து எண்ணெயில் வந்து சேர்த்துருக்கோம். இது நம்மளே வந்து காய்ச்சி தடவும் போது நம்மளுக்கு வந்து எந்த பயமும் இருக்காது. ஏன்னா நம்ம தான் வந்து அதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறோன்ட்டு நம்மளுக்கு தெரியும். இதே கடையில் போய் வாங்கினா அதில் என்னென்ன சேர்க்குறான்ட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் பயந்துக்கினே தடவணும். இது வந்து நம்ம வந்து எந்த வித கெமிக்கலும் சேர்க்காததுனால நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எல்லாருக்கும் குழந்தைங்கள்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வந்து நம்ம போட்டுக்கிற பொருள் எல்லாமே முறிய வெந்துச்சு பாருங்கள். இந்தமாரி முறிய வந்த பிறகு நம்ம என்ன பண்ணணும், அடுப்பு வந்து சிம்மில் நல்லா குறைச்சிடணும். விறகு வந்து எடுத்துடணும்.
சரியா
பாருங்கள், எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து சாறு இறங்கிச்சு பாருங்கள். எண்ணெய் எந்த கலரில் இருக்குது பாருங்கள், டார்க் க்ரீன் கலரில் வந்துச்சு பாருங்கள். இதுதான் நம்ம வந்து கரெக்டான பதம், இறக்கிட வேண்டியது தான். இதை வந்து இறக்கி என்ன பண்ணணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே விட்டுடணுங்க. அப்போ தான் வந்து அந்த சாறு ஃபுல்லாக முழுவதுமாக நம்மளுக்கு இறங்கி நம்மளுக்கு வந்து தேவையான பதத்துக்கு வந்து அது கிடைக்கும். அந்த சாறு மொத்தம் இறங்கினோடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முயலோட ப்ளட்டு இருக்குது இல்லைங்களா, அந்த கிளாத்து, அதை வந்து ஊற வைக்கணும். அதில் ஊற வச்ச உடனே என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து கிடைக்கும் பாருங்கள். எண்ணெய் எவ்வளோ தக தகன்னு மின்னுது பாருங்கள். இந்தமாரி நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக விட்டு எடு எடுக்கும்போது இந்தமாரி எண்ணெய் வந்து நம்மளுக்கு இந்த பதத்தில் கிடைக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்தமாரி ஒரு நல்லா காஞ்ச பாத்திரத்தை எடுத்துக்கணும். அதில் வந்து ஒரு ஒயிட் கிளாத்தை போட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்கிற எண்ணெயை மட்டும் நம்ம வந்து கரண்டியில் எடுத்து எடுத்து இந்தமாரி நல்லா அழுத்தி கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து கீழே இறங்கும் பாருங்கள். பாருங்கள், நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ்லாம் எவ்வளோ கசடு மாரி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா முறிய வந்து இந்தமாரி வரும்போது நம்ம எடுத்துடணும். அவ்வளோதாங்க, எண்ணெய் தயாராகிடுச்சு. நம்ம தலைக்கு தடவுற எண்ணெய் வந்து தயாராகிடுச்சு. நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க.
Two months use
பாருங்கள், கடைசியாக நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து இந்த கலரில் நம்மளுக்கு கிடைக்கும்.
two months use.
இது வந்து நானே காய்ச்சி தடவுற எண்ணெய்ங்க. கண்டினியூஸாக ஒரு டூ மந்த் நான் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு முடி வளர்ந்ததா இல்லையான்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த கலரில் தான் எண்ணெய் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் தடவி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஸ்கேல்பில் நல்லா அந்த அடி நுனி வரைக்கும் நம்மளுக்கு வந்து எண்ணெய் படுற மாதிரி நம்ம தடவிக்கணும். நல்லா வாசனையாக இருக்குங்க எண்ணெய் வந்து. நம்ம போட்ட பொருள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது. அதேமாரி நல்லா தூக்கமும் வருதுங்க இந்த எண்ணெய் தடவுனா. நல்லா தேய்ச்சி விட்டுங்க இந்த மாதிரி.
அந்த வேர் நுனியெல்லாம் வந்து படுற மாதிரி நல்லா வந்து எண்ணெயை தேய்ச்சி விட்டுக்கணும். நீங்கள் வந்து காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஒன் ஹவர் வந்து எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுக்கின்னு குளிச்சுட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you நண்பர்களே.